வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான மணக்க மணக்க கோலா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் ஜூன் ஜூலையில் அதிகமாக இந்த சீசனில் கிடைக்கும். இந்த மீன் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதான் அந்த கோலா மீன். உங்களுக்கு இந்த சீசனில் அதிகமாகவே கிடைக்கும். அயன் சத்து அதிகம் உள்ள மீன் இது. அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த மீனை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இந்த அளவுக்கு நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த புளியை ஊற வச்சுக்கோங்க. இந்த புளி ஊறிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஆடி மாதம் ஆவணி மாதத்துல தான் இந்த மீன் அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. இது மேலே உள்ள கருப்பு வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் தேய்ச்சாலும் அது அவ்வளோவா போகாது. ஆனால் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்காக தான் நான் ஸ்கின்னை ரிமூவ் ரிமூவ் பண்ணி பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் அதோட உள்ள அந்த சதையெல்லாம் டேமேஜ் ஆகுதுன்னு வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் ஸ்கின்னை எடுத்துகிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ தோலோடவே நான் போடுறேன். இப்போ மீன் இப்படியே இருக்கட்டும். இது வந்து கொஞ்சம் லேசான ஒரு விறுவிறுப்பு தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் கொஞ்சமாக புளி, கரைச்ச புளியை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து இந்த புளி தேங்காய் பால் ரெண்டுத்தையுமே நல்லா இந்த மீனில் நல்லா பெசரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கு பிறகு நம்ம கழுவி எடுத்து சமைச்சா அதோட விறுவிறுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சமைச்ச போது இது மாதிரி விறுவிறுப்பு எதுவுமே இல்லை, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் நான் அதே மாதிரி ஊற வச்சு மூடி வச்சுக்கிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ மீ அது மீன் ஊறிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் திக்காக கரைச்சிக்குங்க. இந்த அளவுக்கு இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதுக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம புளி எடுத்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. நீங்கள் மீன் குழம்புக்கெல்லாம் கல் உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே ரெண்டு பழமான தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் காரம் அளவாக சேர்க்குறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாமே இந்த கையாலே நல்லா இந்த உப்போடு சேர்த்து தக்காளி இந்த மசாலாலாம் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்து கரைச்சி வச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் அப்படி இருக்கணும். இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ குழம்பு நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கிறேன். மண் சட்டியில் குழம்பு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாலு டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அதுக்கு கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா தாளிச்சுக்குங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் பொரிய விடும்போது இதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. இதுக்கு நான் பாதி சின்ன வெங்காயமும் பாதி பெரிய வெங்காயமும் அரிஞ்சிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தான் நம்ம குழம்பு சேர்க்கணும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குங்க. பச்சை மிளகாய் சேர்க்க விருப்பம் இருந்தால் ஒரு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. இப்போ வெந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஆனால் அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. இந்த குழம்பு ஓரளவு திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட மீனில் பாதி அளவு தான் மீன் சேர்க்குறேன். மீதி மீனை நான் வறுவலுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு மீன் சேர்த்துக்கிட்டால் போதும். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் மீன் சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா குழம்பெல்லாம் இழுத்துரும். இப்போ மீனை சேர்த்தாச்சு. இது கூடவே இப்போ மாங்காயை சேர்க்க போகிறோம். இந்த மாங்காய் வந்து உங்களுக்கு வந்து நான் ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழமாகவும் இல்லாமல் செங்காயாக சேர்க்குறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மாங்காய் போட்டு மீன் குழம்பு சாப்பிட்டவங்களுக்கு அதோடய ருசி தெரியும். இப்போ நான் மீன் கூடவே மாங்காயை போட்டேன்னு நினைப்பீங்க. அந்த மீன் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கரையாது. நல்லா எவ்வளோ வெந்தாலும் கல் மாதிரி இருக்கும். அதனால் நான் மீன் கூடவே மாங்காயை சேர்த்துட்டேன். மீன் மாங்காய் ரெண்டுமே நல்லா வெந்து வரும். இப்போ மூடி வச்சு கொதிச்ச பிறகு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்து எடுத்துக்கிட்டால் இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு மீன் மாங்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்ப குழம்பு மீன் குழம்பு வச்ச உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள், அதோடய சுவை இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது முதல் நாள் குழம்பு வச்ச மீன் குழம்பு மறுநாள் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கோலா மீன் கிடச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மீன் எவ்வளோ நல்லா இவ்வளோ நேரம் வெந்து கல் மாதிரி இருக்குது பாருங்கள். மீ முள்ளும் எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். சூப்பரான அந்த மீன் கோலா மீன் குழம்பு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.